வணக்கம். இந்த தாய் தமிழ்நாட்டிலே கடந்த 75 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டகரமலையில ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் குடும்ப பாசத்தை விதையாக வைத்து அண்ணா தம்பி என்று தலைவர் தொண்டர் உறவை வளர்த்து சாமானியர்களும் சட்டமன்றம் செல்லலாம் என்கிற ஜனநாயகத்தை மலரச் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு 75 ஆண்டுகள் கடந்து சென்று கொண்டிருக்கிற இந்த நிலையிலே கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள், இன்பநிதி அவர்கள் என்று முதலமைச்சர் பதவியையும் அரசு நிர்வாகத்தையும் இவர்களின் குடும்பத்தின் குலத்தொழிலாக, மூக குடும்பத்தின் குலத்தொழிலாக சொந்தம் கொண்டாட நினைப்பதால் தமிழ்நாட்டின் ஜனநாயக சம உரிமை எங்கே போய்கொண்டிருக்கிறது என்று அச்சத்திலே உறைந்து போயிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்கிற ஜனநாயக கொள்கை கோட்பாட்டிற்கு எதிராக ஏற்பட்டிருக்கும் இந்த பேராபத்தை கண்டு தமிழ்நாட்டு மக்கள் கடும் கோபத்திலே திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றுவோம் என்று இன்றைக்கு கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, ஒரு கிளைக்கழகத்தினுடைய செயலாளராக கழகத்திலே பொதுப்பணியை, மக்கள் பணியை, மக்கள் தொண்டை, மகேசன் தொண்டு என்று தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தமிழர்குலசாமி அம்மா அவர்களுடைய வழி நின்று ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு விவசாய முதல்வராக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரமாக அரிய திட்டங்களை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிற எளியவர், பண்பாளர், காலத்தின் கொடை, எதற்கும் அஞ்சாத சிங்கம், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவருடைய தலைமையில மீண்டும் தமிழர்குலசாமி அம்மாவின் ஆட்சி மலரச் செய்திட உறுதி ஏற்கிற இந்த தருணம் இது. மக்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாடு சுதந்திரத்திற்கு போராடி சுதந்திரம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் ஜனநாயகம் நம்மை ஆள வேண்டும், ஜனநாயகம் நம்மை வழிநடத்த வேண்டும், ஜனநாயகம் நம்மை பாதுகாக்க வேண்டும். மன்னராட்சி ஒழிந்து எத்தனை ஆண்டுகள் நாம் கடந்து வந்து விட்டோம். ஆனால் இப்போது மன்னராட்சி நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதை தமிழ்நாட்டு மக்களே நீங்கள் எச்சரிக்கையாக எதிர்கொள்ள வேண்டும். இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்மை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது. தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நாம் எச்சரிக்கை மணி அடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தமிழ்நாட்டு மக்களின் வாக்குகள் மூக வாரிசுகளின் வளர்ச்சிக்கா? மக்களை சிந்திப்பீர். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கா? மக்களை சிந்திப்பீர். கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பில் 20வது வாரமாக நடைபெறும் இந்த மாபெரும் திண்ணை பிரச்சாரம், தெருமுனை பிரச்சாரங்கள், துண்டு பிரசுரக விநியோகம் 20வது வாரமாக நாளைய தினம் கழக அமைப்பு ரீதியான 82 மாவட்டங்களிலே இந்த மக்கள் விரோத அவல ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே அம்மாவினுடைய புனித அரசு இந்த அன்னை தமிழகத்திலே நாம் அமைத்து காட்ட வேண்டும். காலம் கடிந்து வந்து விட்டது. நாம் எண்ணி பார்க்க வேண்டும். வரலாறு காணாத வகையிலே மக்கள் துன்பங்களிலே துயரங்களிலே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இன்றைக்கு அவருடைய அக்கறையெல்லாம் என்ன? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள். ஆட்சி அதிகாரத்தை வைத்து மக்களுக்கு திட்டங்களை கொடுப்பது ஒரு அரசின் கடமை. முறை செய்து காப்பாற்றும் அன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும் என்று சொன்னார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாக நம்முடைய வள்ளுவர் பெருந்தகை. ஆனால் இங்கே என்ன நடைபெறுகிறது? பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள். கடன் சுமை வரலாறு காணாத வகையிலே உயர்ந்து கொண்டே போகிறது. நிதிநிலை எங்கே போகிறது? விவசாயிகள் வீதிகளிலே தங்கள் விளைந்த நெற்மணிகளை கொட்டி வைத்து விட்டு கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆனால் அரசுக்கு அதை கவனிப்பதற்கு நேரம் இல்லை. ரோட் ஷோ நடத்தி மேஜிக் ஷோ காட்டுகிற ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ரியல் ஷோ எப்போது என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ரோட்டிலே நெல்மணிகளை கொட்டி கண்ணீர் வடிக்கிற விவசாயிகளினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை என்று இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தடுத்து நிறுத்துவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. மின்சார கட்டணத்தை, பால் விலை உயர்வை, பத்திரப்பதிவு கட்டணத்தை, தொழில் வரி உயர்வை, குடிநீர் வரி உயர்வை, சொத்து வரி உயர்வை, வீட்டு வரி உயர்வை தடுத்து நிறுத்துவதற்கு, குறைப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை, மனம் இல்லை. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஆகவேதான் நீங்கள் அக்கறை செலுத்துவது மக்கள் மீதா என்கிற சந்தேகம் இந்த நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. தினந்தோறும் தினந்தோறும் ரோடு ஷோவுக்கு குறைவில்லை. நீங்கள் தினந்தோறும் தினந்தோறும் ரோடு ஷோ மூலமாக மேஜிக் ஷோ காட்டுவதை கண்டு இந்த மக்கள் மயங்க மாட்டார்கள், உங்களை நம்ப மாட்டார்கள் என்பதுதான் மக்கள் தீர்ப்பாக இருக்க போகிறது. ஆகவே ரோடு ஷோ முக்கியமா, மேஜிக் ஷோ, ஸ்டாலினுடைய மேஜிக் ஷோ முக்கியமா? இல்லவே இல்லை. புரட்சி தமிழர், எளியவர், விவசாயி, நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரியல் ஷோ 2026 தமிழ்நாட்டு மக்கள் முத்திரை பதித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி தலைமையில் வெற்றி வாகை சூடுவதற்கு உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. களம் நம்மை வா வா என்று அழைக்கிறது. இனியும் இந்த அலங்கோல ஆட்சியை பொறுத்துக் கொள்ள தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இல்லை. இந்த அலங்கோல ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். விவசாயிகளின் கண்ணீர் இந்த ஆட்சியை சுட்டெரிக்கும். தாய்மார்களின் கண்ணீர் இந்த ஆட்சியை சுட்டெரிக்கும். ஏழை எளியவர்கள், விளிம்பு நிலை மக்கள், சாமானியர்கள், ஒடுக்கப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் அனைவருடைய கண்ணீரும் இந்த ஆட்சியை சுட்டெரிக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. கழக கண்மணிகளே, கழக அம்மா பேரவை தொண்டர்களே, உடனே புறப்படுங்கள். புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவருடைய அந்த வாக்கை தெய்வ வாக்காக கொண்டு களத்துக்கு செல்வோம். 82 மாவட்டங்களிலே வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று மக்களை சந்திப்போம். 2 கோடி மக்களை சந்தித்து 8 கோடி தமிழர்களின் ஆதரவை, 2 கோடி வீடுகளுக்கு சென்று 8 கோடி தமிழர்களின் ஆதரவை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய பொற்பதங்களிலே நாம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டு, கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை அம்மாவின் திருநாமத்திலே ஊன் உறக்கமின்றி இரவு பகல் பாராது உழைக்க வேண்டும், கண்துஞ்சாது பணியாற்ற வேண்டும், கடமையாற்ற வேண்டும். இந்த மக்கள் விரோத, ஜனநாயக விரோத குடும்ப வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் மேற்கொண்டிருக்கிற அந்த தியாக வேள்விக்கு கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை முதல் படையாக, தியாக படையாக, புரட்சி படையாக புறப்படட்டும். வாருங்கள் தோழர்களே.